இயேசு கிறிஸ்துவின் விளையேறப்பட்ட பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலகங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருந்த உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் அமையன் புதிய சிருஷ்டியே காரியம் ஏதும் அழகா சொல்லுதில்ல ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தான் புது சிருஷ்டியாயிருக்கான் பழையவே ஒழிந்து போயினேன் எல்லாம் புதிதாகன ரொம்ப சோர்ந்து போன அவங்களை புதுசாக்க போகிறார் நான் சின்ன பையனில் பார்த்துருப்பேன் அந்த காலத்துல பித்தளை குடம் காசி குடம் செம்பு குடம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் திருமணமானா வீட்டுல வாங்கி கொடுப்பாங்க வீட்டுல கமத்தி வச்சிருப்பா யூஸ் பண்ணாம அதுல ஒரு மாதிரி இருக்கும் திடீரென்று எங்கேயாவது கொண்டு போய் அதை பாலிஷ் பண்ணிட்டு வருவாங்க புதுசா விட அழகா மாறிடுது ஆமேன் இங்க புதுசா மாறணும்னு கத்த விரும்புகிறாரு சோர்ந்து போயிடலோ பழையவைகள் எல்லாம் ஒளிந்து விட்டது புதிதாகி மாறப்போகிறது வாசிக்க கேட்கலாம் சொன்ன வசனத்தை ரெண்டு குறைந்த ஐந்து பதினேழில் ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான் சிருஷ்டியா இருக்கிறான் பழையவைகள் ஒழிந்து போயின பழையவைகள் ஒளிந்து போயின எல்லாம் புதிதாயின எல்லாம் புதிதாயின பழசு எல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு அந்த பழசு எல்லாம் ஒளிஞ்சு போயிட்டுங்கிறத பார்க்க போற கலாத்தியர்ல வாசிக்கும் போது அந்த வசனத்தில் அப்படி எழுதியிருக்கிறது மாம்சத்தின் கிரியில் வெளியரங்கமாக இருக்கிறது பதினாறு காரியத்தை பார்த்தேன் விபச்சாரம் தேசியத்தனம் விக்ரகாராதனை ஆராதனை காமவிகாரம் அதோட பதினாறு காரியத்தை நீங்க தேடி கண்டுபிடிங்க கலாத்திகார ஐந்தாம் ஆரம்பம் சென்று அதுல பத்தொன்பது முதல் அங்கே வாசித்தால் அங்கே தெரிகிறது பழசெல்லாம் போயிடும் எல்லாம் புதுசா மாறணும் அந்த சார்லஸ் வர்ஜன் ஒரு மிஷினரி பத்தி குறிப்பிடுகிறார் ஒரு பழங்குடி மத்தியில் ஓலியத்துக்கு போன ஒரு மிஷினரி புதுசா ஒரு வீட்டுக்கு போனார் அங்கேயே பழகி தங்கி ஓலை வீடு களிமண்னால அழகா தரப்போட்டிருந்தாரு ஒரே டஸ்டாக இருந்துச்சு இவர் அங்கே போனோடனே இவருக்கு தெரியாது பார்த்தீங்களா அதெல்லாம் கழுவுங்க சோப்பு போட்டு கிளீன் பண்ணக்கப்புறம் தான் எனக்கு உட்கார முடியும் நான் சொன்னார் கழுவ முடியாது அதை கழுவினா மறுபடியும் தொழியாக மாறிடும் ரொம்ப அசியமாயிரும் அப்படின்னு சொன்னாங்க நம்ம எதையோ ஒன்று செய்து நம்ம சரி பண்ணி விடலாமல் நின்றுகிறோம் மாட்டி கொடுக்குறோம் அதனால் உண்மை என்ன தெரியுமா அந்த மண்ணை தூர எடுத்துகிட்டு காம்கிரீட் போட்டால் அது ரொம்ப சுத்தமாக இருக்கும் ஏதோ செய்வதல்ல முற்றிலும் அது மாற்றப்பட வேண்டும் நம்மை விட்டு அது மாற வேண்டும் கிறிஸ்துக்குள் இருந்தால் மட்டும்தான் புதிய சிருஷ்டி அப்பந்தான் பிளஸ் எல்லாம் போய் எல்லாம் புதுசா மாறும் அலூயா பழைய சுவாபங்கள் வேண்டாம் பழைய பாவங்கள் வேண்டாம் பழைய இச்சைகள் வேண்டாம் எல்லாம் புதுசாகட்டும் நம்மை பார்க்கிறவங்க கிறிஸ்துவை பார்க்கட்டும் பழைய பாடல்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் சில முறை சொல்லியிருக்கிறேன் அந்த பாடல் அதிகாலத்தில் பாடுவேன் என்னை காண்போ உம்மை காண உம் சாயல் என்னில் வேண்டும் பொறுமையுடன் என்னை காண்போம் உம்மை காண உம் எண்ணில் வேண்டும் என்கிற நல்ல அனுபவத்தோடு ஓடுங்கள் பிரயாசப்படுங்கள் உங்களுக்கு இருக்கும் கிறிஸ்து குழந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறேன் பிழையவர் உழைந்து போயினுதாரு பழசிருந்தார் பாருங்க பழைய ரசம் போடுறோமா தோச்சி தேய்ச்சி போடலையா பழைய பாத்திரத்தை யூஸ் பண்ணுறோமா ஏன் கழுவலையா நீங்க என் வீட்டை சுத்தப்படுத்தலையா நல்ல லூயா பாவங்களை மறைக்கிற வாழ்வடை மாட்டான் அறிக்கை சந்தோஷத்துடன் இறக்க முறுவான் புதிய சிருஷியாய் மாறுங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் ஜபிக்கலாமா கர்த்தர்களை புதிதாகி மாற்றுவார் ஏசு நல்லவர் தகப்பனே ஏசு கரசு விநாமத்தில் ஜபிக்கிறோம் ஆண்டவரை புதிய சர்ஷ்டியாய் மாற்றும் பழைய செல்லம் போட்டோம் அதில் லூயா நவரே மக்கள் பழையவளை நினைக்க வேண்டாம் ஒரு மாணவர்களை சிந்திக்க வேண்ட இதோ நான் புதிய கரத்தை சேவனனு சொல்கிறேன் சகலத்தை புதிதாய் மாற்றுகிற கருத்தன் புதிதாய் மாற்றும் நன்மையும் கிருவியும் தொடரடும் ஏசு வினாமத்தில் ஜெப எழுப்பிதாவே ஆமை ஆமை நான் சிந்திக்கிறேன் ஒரு ஆண்பு கிருமி உள்ள தாக்குதாக கப்ளஸ் ஹே நைஸ் டே